விடுங்கடா.
ஏய் சாமி, சரியான திமிரு பொடிச்சிட்டோம்.
நெருப்பு போடுங்க. எங்க மாமா நெருப்பு போடுங்க மாமா.
என்னடா திமிரிட்டு போகுது,
நெருப்பு வேண்டாங்க, நீ போன் பண்ணுங்க, மீன் கழிக்கலாம்.
நெஞ்சோட சேர்த்து அடிச்சுட்டு போயிட மாட்டேங்குது. என்ன இந்த திமிரு திமிருது? புடிங்கண்ணா புடிங்கண்ணா, வாங்கிக்கிங்கண்ணா வாங்கிக்கிங்கண்ணா.
என்ன தெரியலடா சொல்றாங்கடா. டேய் தம்பி, நாம் தான் கொல்றாங்கடா. ஆளுக்கு ஒரு ஹெல்மெட் வாங்கி கூட மீன் பிடிக்கும் போது.
பண்ணங்க எல்லாமே கிட்ட வந்துட்டாங்க. இப்போ எல்லோரும் கிட்ட வந்துட்டாங்க. நடு ஏரியில் இந்த வலையை வளைச்சி விட்டுருந்தது இப்போ எல்லாமே கிட்ட வந்துச்சு.
ஆளுக்கு ஒரு கொத்தக்காடு.
பார்த்தாலே தெரியும் ஃபுல்லாக. இப்போ இனிமேல் தான் இனிமேல் அட்வென்ச்சராக இருக்கும். ஏன்னா மீன் வந்து கிட்ட சேர சேர கூ குட்டா குட்டானமாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஓட்டிகிட்டு வரும்போது எல்லாம் எகிரி தப்பார் தப்பார்னு உழுவ போகுது. ஸோ கொஞ்சம் முள்ளாக கிடக்கறனால வலையை வந்து விட முடியாததுனால கொஞ்சம் க்ளீன் பண்ணி தான் எடுக்கணும். ஸோ ஆனால் ஹார்ட் ஒர்க் தான். காலையிலேருந்து தண்ணிக்குள்ளேருந்து ஏகப்பட்ட வேலை எங்களுக்கு.
குத்துற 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 அஜித்து குத்து குத்து.
இழுத்துட்டு போட்டுமா?
ஏ வாத்தா இருக்கா?
ம் போமாம், அப்படி போயிட்டாரு. போயிட்டே இருக்கலாம், வரலாம். நான் சரக்கு போட்டு போயிட்டே இருக்கலாம்.
மக்கள் நீங்கள் எல்லாருமே நாளைக்கு காசு கொடுத்து வாங்கி சாப்பிடக்கூடிய மீன் எல்லாமே இவங்களால இவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிக்கப்பட்ட மீன் தான் எல்லாமே. கிட்டத்தட்ட நான் ஒரு மணி நேரமாக வீடியோ எடுக்கல. ஏன்னா இந்த இருக்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய மீனை வந்து பிடிக்கிறதே ஏகப்பட்ட முள், அதெல்லாம் நீங்கள் கையில் குத்து வாங்கி உடம்புல குத்து வாங்கி எல்லாம் கிளியர் பண்ணி விட்டு தான் இந்த வலைக்குள்ளே ஓட்டிட்டு அங்கே போகிறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ மீன் வெளியே வரும் பாருங்க.
ஏன் நினைக்கிற?
பாருங்க, ஐயோப்பா என் மேலேயும் தட்டி. இங்கே பாருங்க, என் கால் கடியை என் கால் கடி வந்து அதான் தான் எடுத்துக்கிட்டு தாங்க இருக்கேன்.
கேமரா அங்க எடுப்பாரு.
என் மேலே வந்து விழுவுது. நான் ஃபுட்பால் ஆட்டம் உதச்சி விட்றேன் வந்தா. இந்த குட்டி எடுத்து வெளியே போட்டுட்டுங்களா? அட்டா அட்டாட்டெல்லாம் தப்பு துப்புன்னு அடிக்குதுங்க. இனிமேல் தான் இங்கே இந்த இடத்துல அட்வென்ச்சர். இப்போ பாருங்க, ஏகப்பட்ட மீன் வெளியே வரும். ஆஹா முள்ளா இருங்காட்டி கொஞ்சம் தப்பிச்சுக்கிறாங்கண்ணா, இல்லைன்னா மேலேருந்து அடிக்க மாட்டேங்குது. ஹை அட்டா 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 அட்டா
பரசல எங்க வெளிய கொண்டு போற? பரசல் எங்க தள்ளுறான் இவன் தள்ளுறான் அஜித். குத்துறா குத்து
பாருங்க, எல்லாம் எகிரி விழுவுது பாருங்க.
ரெண்டு அடி பல்லு பல்லு பல்லு.
எவ்வளோ பேர் மீன் தூக்கி போட போறாரு பாருங்க. போட்டாரு என்கிட்டயே, எங்கள் ஆளுக்கிட்டே போட்டாருங்க பாருங்க. அட்டா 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 எல்லாம் துள்ளுது.
கேட்டுட்டு உள்ள போறது போயிட்டு
என் காலையே அடிக்குதுங்க முள்ளு, டட்டீர் புட்டீர்னு பாருங்கதா. ஆ வெளியே விழுகுது
வளைக்க முடியாது, மீன் ரிட்டர்ன் வரும் அப்புறம் வாரமாவே.
பாருங்க. மீனை பாருங்க, இப்போ அங்கிருந்து பறந்து வரும் எல்லாம் தாங்க பாருங்க. அட்டா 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 அட்டா
இந்த நேரம் ஆச்சு.
வரும் பாருங்க எல்லாம் உள்ள சந்துல இருந்து.
ஏய் வர்றவன் பரசல எங்கடா இழுத்துட்டு போறா? பிரகாஷ் வரணும்.
எல்லாமே ரோடு தான்.
நான் சாக்கை வச்சு மூடி இருக்கு பாருங்க, அருவால மரத்துக்கடியா.
இருங்க இருங்க இருங்க, இன்னும் ஒரு கால் மணி நேரம் ஆகுங்க.
வாய்ப்பே இல்லை, இன்னும் அரை மணி நேரம் ஆகும்.
இங்க பாருங்க உள்ளது.
என்ன
எல்லாம் ஏன் மேல வந்து அடிச்சிட்டு மாட்டிருக்குது பார்த்தா.
என்ன பண்ணுனாங்க?
என்ன கால் கழிச்சு எல்லாம்
நீங்க வந்து இப்படி வந்து நில்ல எங்க பக்கம்.
அப்பா சாமி, சரக்கு பொறுக்கு சரக்கு ராக்கெட் வேகத்துல வருதுங்களா முட்டிக்கிட்டு
அஜித் அங்க போறா.
எல்லாம் அடிச்சு தூக்கிட மாட்டிருக்குது. எல்லாம் மேலே பட்டா கை கால் எல்லாம் உடச்சு விட மாட்டிருக்குது.
ஏன்னா தள்ளுறீங்க?
இருக்கிற மீன்
ஏய் இனிமேல் தப்பு வேணும்டா, இனிமேல் நம்ம சேஃப்டி கார்டு இருந்தா தான்
வந்து மோதிர மாட்டிருக்குதுங்க, முட்டிடுச்சு. அப்பா நல்லா கபீர் குபீர் குபீர் முட்டுதே.
வீடியோ எடுத்துக்க கண்ணு, வேணுங்கிற அளவுக்கு வீடியோ எடுத்துக்கோ.
அதான் அதான் ஃபுல்லாக பிடிச்சிக்கிட்டேங்கண்ணா.
ஏய் பிரகாஷ், ஆ அங்க பாரு, உள்ள இருக்கிற பாரு. டேய் எல்லாம் மீன் பண்ணா
என்ன பண்றது? ஏய் இரு இரு, போகாத. ஏய் இரு இரு, பர்சலு இருடா. நீ இருங்க, கால் பண்ணாதீங்க.
வராம மேலே இருக்கு.
இங்க பாருங்க, எல்லாம் வருது பாருங்க மீன் அங்கிருந்து உள்ள புதருக்குள்ள இருந்து.
என்ன குத்து குத்து நீங்க அந்த கண்ணு அந்த கண்ணு கண்ணா
பாருங்க, கண்ணாப்பனா நெகிரி விழுதுங்க மீன். இங்க பாருங்க. அப்பா
என்ன போற சத்தம் போட்டு
இதெல்லாம் குழந்தைடா சொல்றாங்கடா. டேய் தம்பி, நான் தான் சொல்றாங்கடா.
வளாங்க போது இழுத்து வைடா அப்படியே. தரங்க தரங்க குச்சி இழுத்துட்டு
அப்பா மீனை பாருங்க. அட்டா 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 அட்டா.
ஏய் வளைய அவுத்தாண்டா, வளைய அவுத்தாண்டா, வளைய அவுத்தாண்டா,
வந்தீங்கன்னா நாங்க எல்லாத்தையும் இழுத்துட்டு இருக்கோம்.
நான் வலை அவ்வளோதான். இருங்க இருங்க இருங்க, வலை அவ்வளோதான்.
போடா போடா, வளைய அவுத்தாண்டா, போடா.
ஆ டேய் டேய் வலையில் வச்சு போகாம
விரால் போயிருச்சுங்களா?
ஏய் எழுத்துறா, எழுத்து போடா.
இல்லை இல்லை, விரால் போலிங்கண்ணா.
வாரம் வை, வாரம் வை, வாரம் வை, அளவு பேர் வாரம் வை.
ஓ இப்படி வாரமோ
இங்கே பாருங்க, என் கால்கடி எவ்வளோ மீன் கிடக்குங்க.
பரசல பிடிச்சிக்க. ஏய் அது மேல குச்சி துவைக்க மாட்டா, அது பிடிச்சி ஓரம் விடா.
இந்த குட்டி மீன் எல்லாத்தையுமே எடுத்து விட்றாரு. குட்டி மீன்லாம் தேவையில்லையாமா, பெரிய மீன் ஒரு கிலோ ரெண்டு கிலோ இருக்கிறது மட்டும் தான் இது பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் தூக்கி போடுறாரு.
பர்சல ஓர விடுமாமா.
என்ன பரிசல் போகுது, பரிசல் போடுங்க.
ஏன் பிடிச்சி பிடிச்சிக்கிறேன். டேய் அஜித் டாப்ல பாரு, முனி பாரு. அஜித் ரொம்ப வேகமா இருக்காங்க.
அண்ணா இது எல்லாத்தையும் தூக்கி போடுறாரு. அவ்வளோதான், கிட்ட வந்துட்டாங்க, ரொம்ப நெருங்கி கிட்ட வந்துட்டாங்க. அவ்வளோதான், இந்த ஒரு சர்க்கிள் மட்டும்தான் இருக்குது.
ஆ ஆ
ஏகப்பட்ட மீன் எல்லாம் இங்கே வலைக்கிட்ட மோதிக்கிட்டு இருக்கு.
ஆ போங்க போங்க, போங்க, இழுத்துட்டு போ, போங்க.
வலையெல்லாம் கிட்ட அணைச்சிட்டு வராங்க.
போ, டேய் போடா, டேய் பரசல் போடா. ஏய் தள்ளாத, பரசல் தள்ளாத.
வா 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 பரசல வலைய விட்டுட்டு வா.
இல்ல அவன் அவன் வரணும்பா, அவன் போகணும். அவன் சித்தப்பண்ணா அவன் வந்தா தான் வர முடியும்.
வாபரா ஜாபரா
நான் முதல்ல இடிக்கிற மாதிரி தான் வந்துட்டு இருக்குது.
குச்சியை தடை குத்துறாங்க
மீன் எல்லாம் கிட்ட வந்துருச்சு.
முதல்ல எடுத்து
காலையில் நம்ம வலை வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருந்துச்சு, நட்டு உள்ள அங்கே இருந்தது. இப்போ எல்லாம் கவர் பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டாங்க. சாமி, ஏகப்பட்ட வேலைங்க. நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம், ஏகப்பட்ட வேலை.
பிரகாஷ், வெளிய விட்டு பரசல இப்படி வெளிய விட்டுருங்க எப்பயும்.
ஆ
ஒரு பர்சல் அப்படி தூக்கி போட்டு ஏய்
இந்தாட்டம் ஆமாமா, நீ இதை இந்த இதை வந்து பாரு.
ஏ சாப்பிட்டது பூரா ஜீரணம் ஆயிடுச்சுடா உனக்கு மாணிக்கம்.
ஏரியே
ஏன்னா ஏணி போட்டு ஏறுறது இங்க தான் கத்துக்கிட்டாங்க.
ஆமாங்க,
தடமே இல்லாத ஏணி போட்டே ஏறணும்.
ஏணி போட்டு ஏறணுங்க. ஒரு ஏரியில ஈரோட்ல ஏணி வேத்தா ஏணியில தான் ஏறணும்.
வேற வழி இல்லையே, அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
யாருமே கவத்து கடி தான் ஏறணும், இறங்கிட்டு ஏற முடியாது.
பலே
எதா இதையா
நீ எடு போயிட்டு மாமா.
அமுத்துனும்டா தலைய
அது என்னடா எம்ஜே?
விரால் குட்டிங்களா?
எப்படி
அதான் அதான் அதாங்க.
உள்ள ரெண்டு சீப்பு போட்டு விட்டா அப்படியே கிடக்கும்.
நல்லா பரட்டையா செவேலி குஞ்சா அப்படின்னு பார்த்து சொல்லுவாங்க.
என்ன எப்போ எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஏதோ ஒரு மூலையா வெட்டி தூக்கி போடுறான்.
சரி, கரங்க கரங்க ஏதோ ஒரு
பாருங்க மீன் ஏற்றிட்டு வராரு. இன்னும் கிட்ட இழுத்துட்டு வந்து சேர்த்திடுவாங்க.
வெளியே
அப்புறம் வந்து வண்டி வந்து வந்து விட்டு ஏற்றி விட்ருவாங்க.
அதுக்கு தான் லாங்
பாறை, கட்லா, ரோகு, மிருகால் எல்லாம் இருக்குதுங்க. விராலிருந்து எல்லாம் இருக்குது. இது பாருங்க திமிருது பாருங்க.
அதுதான் கட்லாலாம் இருக்குது பாரு, அதில் அதான் தூக்கி பிடிக்கிறாரு பாரு, மூணு கிலோ வரும். ரெண்டு
நீ விட்டுரு விட்டுரு, என்ன மீனுக்குதுன்னு தான் பாக்குறேன்.
விட்டுருங்க. என்ன மகனே விட்டுருவான். என்ன காட்டலாடா
அப்பா என்னடா மீன் இது? எத்தான் சூடு, ஏன் உடம்பு சைஸ் இருக்க மாட்டேங்குது.
ஏப்பா
கட்டலாம் பெரிய கட்டலாம்.
கட்லா கட்லா அண்ணா அதே தான் அதே தான் அதே தான் அதே தான் அதே
அஞ்சு கிலோ.
ஆ ஆ நல்லா எடுத்துக்கு பாச்சு.
தான் அதே தான் அதே தான் அதே. அப்பா சாமி என்ன சைஸு.
இங்க பாத்தியா கட்டலா?
யூடியூப்ல காட்டுமா அவன?
காட்டுங்க.
கேசவங்க கிட்ட வந்து பாடுறா சாமி.
அதான் கொஞ்சம் லோட் புடி, லோடு புடி. பிரகாஷ், கார்த்தி, பிரகாஷ் லோடு புடி.
இங்க மீனை பாருங்க எவ்வளவு பெருசு வச்சிருக்காருன்னு அவர் கையில.
ஏய் இங்க லோடு ஏய் இங்க வா நீ மேல.
இங்க பாருங்க எடுத்துட்டு வராரு பாருங்க.
அங்க பாருடா.
இப்ப மீனை எடுத்துட்டு வராரு பாருங்க.
ஏப்பா யூடியூப் மேல விடு விடு பாருங்க.
அப்பா ரொம்ப நாள் கனவு, எத்தனை வருஷத்துக்கு கனவு இத்த பெரிய மீனை நேர்ல பாக்கணுங்கிறது. இப்ப புடிச்சிட்டாங்க.
திமிங்கலம் வளர்த்துற இடம் அதெல்லாம்.
சாமி சரியான மீன்.
கட் பண்ணி ஏப்பா இதை கட் பண்ணி கட் பண்ணி புடிச்சிட்டீங்களா?
அட்டா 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 அங்க பாருங்க. உள்ளோட கேஸ் வா.
ஏப்பா தம்பி, இதெல்லாம் திமிங்கலம், திமிங்கலம் வளர்த்துற இடம்.
நாம என்ன
ஏய் மீன் வெளிய போகுதுடா.
அதான் அண்ணன் திமிங்கலம் வளர்த்துறாடா.
ஆமா, போகாது போகாது.
அப்பா அப்பா அட்டா அட்டா, விரால் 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 விரால். புடி புடி இங்க அட்டா, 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 புடி புடி புடி.
எங்கேயும் போவாதுங்க,
சாமி ஆக்சுவலா இந்த இடத்த காலையில இருந்து வெயிட்
வெளியே போவாதுங்க. உள்ள
யாரால போயிடுச்சு போட்டுமா?
பண்றோம். எங்களுக்கு அப்ப தெரியல இந்த மாதிரிலாம் நடக்கும்ட்டு. இப்பதான் தெரியுது இந்த மாதிரி நடக்குது அப்படின்ட்டு.
இல்ல வளைய விட்டுரு, வளைய விட்டுரு,
அப்படி இருக்குது. எத்தனை பெரிய மீன் வந்து உழுவு தெரியுமா? நெஞ்சு சைஸ் இருக்குங்க.
புறா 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 புறா.
ஒரு வீடியோ போறோம்.
அதான் அதான், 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 அதான்.
வீடியோ போடு. புறா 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 புறா.
இங்க பாருங்க எவ்வளவு பெரிய மீன்.
புறா புறா
அப்பா
என்ன போச்சு?
அஞ்சு கிலோ, நாலு கிலோ,
புறா புறா புறா
இதுங்க மேல வந்துருங்க, மேல வந்துருங்க.
அஞ்சு கிலோ.
புறா புறா புறா.
ஆடு எங்க அப்பா சாமி போன்ல சின்னதா தெரியுது.
எங்க ஊர் ஏரி மீன்
இருங்க அப்பா சாமி தொட்டு பார்த்தேன்.
தொட்டு பாத்துக்கா.
உள்ளே போட்டுருங்க. விட்ற விட்ற உள்ள விட்டுறா.
உங்க அப்பா ஆனா அப்படியே இல்லைங்கண்ணா, மேல தூக்கி போடிங்கண்ணா போட்டோ எடுக்கிறதுக்கு.
விட்றாப்பா விட்றா விட்றாங்க.
போடிங்கண்ணா போடிங்கண்ணா, கொடுங்கண்ணா கொடுங்கண்ணா.
கத்தை கட்டி அப்படியே போட்டு
கேசவா நில்லு கேசவா நீயும்.
கொண்டு போடாங்கடா ஐயா, கொண்டு போடாங்கடா.
ஒரு நாள் பரவாயில்ல, வீடியோல வரணும்டா எங்களுக்கு.
இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
வெளியே வந்துருப்பாங்க.
ஆ இப்படி பட்டையை பிடிச்சி பிடிங்க.
டேய் டேய்
இல்லைங்கண்ணா நீங்க திரும்பி நிற்கணும். ஆ அப்படி அப்படி நிற்கணுங்கண்ணா.
ஏய் பெரிய கட்டலாடா.
இருங்க இருங்க இருங்க.
பெரிய மீன் கழிச்சா கழிக்கலாம்னா
ஆ அப்படி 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 அப்படி. ஆ அப்படி. பா சரியான சைஸுங்கண்ணா, சூப்பருங்கண்ணா.
தம்பிட்டு கொடுக்குறதா
விட்டுறாத கேசவா, வழுக்குது வழுக்குது, நல்லா பிடிச்சிக்கோ. வழுக்குது வழுக்குது பயங்க அண்ணா. அப்படி கொஞ்சம் கொஞ்சம்
ஆ ஓகே. நீங்க கொஞ்ச நேரம் பாருங்க.
ஏய் லைவ்ல காட்டு.
காலையில இருந்து
அப்படி இருங்க, அப்படி இருங்க, அப்படி இருங்க, அப்படி இருங்க, அப்படி இருங்க.
அப்படியே எங்களுக்கும் காட்டுங்க.
இருங்க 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 இருங்க
காலையில இருந்து கைட்டு
அண்ணா, இருங்க இருங்க, அப்படி இருங்க, அப்படி இருங்க, எல்லாம் அப்படி இருங்க. இன்னும் நேரம் வரதுன்னா உள்ளே வந்துருங்க.
போதுங்க. எங்க எங்க
அப்படி இல்லைங்க, நேரம் நேரம் இல்லைங்க கேசவா.
இது வேற ஓடி போயிருவோம்.
இல்லை இல்லை நீ பிடிச்சிக்கோ.
எங்கடா போய் புட்டாடி அடா எழுத்து கூட நெஞ்சோட சேர்த்து போடு.
டே திமிரு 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 திமிருது. இரு இருங்க இருங்க.
சீக்கிரம்.
எடுத்துட்டு எடுத்துட்டு எடுத்துட்டு.
டன்.
டன். சூப்பருங்கண்ணா, வேற லெவலுக்கு கொடுத்துரு.
டேய் டேய் கவர் கூட கட்டி போடுறதுக்கு.
அப்படிங்க. ஆ அப்படி இருங்க, அப்படி இருங்க
ஆமா
அண்ணா. அண்ணா கொஞ்சம்
தம்பி
அண்ணா கொஞ்சம் பின்னாடி.
அட நீ எடுத்துக்கணும்.
சூப்பருங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
நீ எப்படி
ம் எடுத்து பிடிண்ணா.
மூணு வருஷம் மூணு வருஷம் ஆகி போச்சுடா. டேய் விடுங்கடா.
சாமி சரியான திமிரு பிடிச்சிட்டோம்.
அட நெருப்பு போடுங்க. எங்க மாமா நெருப்பு போடுங்க மாமா.
என்னடா திமிரிட்டு போகுது.
நெருப்பு வேண்டாங்க, நீ போன் பண்ணுங்க, மீன் கழிக்கலாம்.
நெஞ்சோட சேர்த்து அடிச்சுட்டு போயிட மாட்டேங்குது. என்ன இந்த திமிரு திமிருது.
ஓகே உள்ள விட்டுருங்கப்பா.
புடிங்கண்ணா புடிங்கண்ணா, வாங்கிக்கிங்கண்ணா வாங்கிக்கிங்கண்ணா.
பழைய கட்டலா தானே முருகா? சரி டீப்பு கட்டி இதை சும்மா இருக்குதா?
கட்லா நான் சொன்னல, கட்லாடா பெரிய கட்லா.
ஆ அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன்.
போன கண் பார்வையில கண்டுபிடிச்சிட்டு அந்த மீன்.
இப்போ வந்து வலையை வந்து கறந்துட்டு வராங்க கிட்ட எடுத்தது எல்லாமே. இப்போ வந்து கறக்கும் போது தெரியும் எவ்வளோ மீன் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். சன்லைட் இறங்கிருச்சு, இருந்தாலும் இருக்கிற அளவுக்கு நான் எடுக்கிறேன். ஸோ பயங்கரமாக துள்ளி குதிச்சுட்டு இருக்குது மீனெல்லாம். இதுதான் அதுக்கு தகுந்த மாதிரி தான். ஆ இது வந்து ஆமாம் அங்கே கிடக்குது, கறந்துட்டு வராங்க பாருங்க எப்படி துள்ளி குதிக்குதுன்னு. அது பார்த்தா இன்னும் பெரிய சைஸ் எல்லாமே வரும், மொரட்டு சைஸ் இருக்குது எல்லாமே வருங்க இதில். சாமி சரியான சைஸாக இருக்குது எல்லாமே.
ஏய்
அப்பா அங்கே பாருங்க, சவுண்டை பாருங்க, நல்லா துள்ளி குதிக்குது. ஏன்னா வலை இப்போ கறந்துட்டே வராங்க. கறக்கும் போதெல்லாம் நெருக்கமான இடத்துக்கு வந்துடும். அப்படிங்கிறப்ப எல்லாம் துள்ளிட்டு வரும்.
பால் கறக்கணும் இருங்க. நாளைக்கா?